Bakthiglitz ஆன்மீக அன்பர்களுக்கெல்லாம் என்னுடைய அன்பான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். bakthi glitz பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு ஆங்கில மாத பலன்களை இறையருளாலும் குருவருளாலும் உங்கள் நலன் பொருட்டே சொல்லி வருகிறேன். அந்த வகையில பார்க்கும்போது டிசம்பர் மாதம் டிசம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டினுடைய கடைசி மாதமாக இருப்பதோடு வருகின்ற காலம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை எதிர்கொள்ளக்கூடிய ஒரு தளமாக களமாக அமைகின்றது. அந்த வகையில் இந்த டிசம்பர் மாதம் எவ்வாறு இருக்கும் என்பதை இப்ப நம்ம சோழி பிரசனத்துல பார்க்க போறோம். அதே நேரம் சோழி பிரசனத்தை பொறுத்த வரைக்கும் சனி பகவானுடைய இருப்பு, குரு பகவானுடைய இருப்பு ஆக இரண்டை வைத்தே நான் சோழி பிரசனம் ஒவ்வொரு மாதமும் சொல்லி வருகிறேன். அந்த வகையில சிம்மம், சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் மகம், சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் பூரம், சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் உத்தரம் ஒன்னாம் பாதம். சிம்மராசி அன்பர்களே, ஒரு ஜோதிடம் சொல்லும் பொழுது இரண்டு கிரகங்களுடைய இருப்பையும் நடப்பை வைத்தே சொல்ல வேண்டும். அந்த வகையில பார்க்கும்போது சனி பகவான் கர்மகாரகன் மட்டுமல்ல, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில நம் வாழ்வை தீர்மானிக்கின்ற சக்தியும் இவன் தானே. அந்த வகையில பார்க்கும் பொழுது சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் ஆஹ் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் வக்கரமாகி வக்கர நிவர்த்தியும் ஆகிவிட்டார். அதாவது பாத்தீங்கன்னா கண்டக சனியிலிருந்து அஷ்டம சனியாகி அஷ்டம் ஒரு அருமையான அற்புதமான ஒரு பாடத்தை நிகழ்த்தி காட்டினார். வாழ்க்கை என்றால் என்ன, பணம் என்றால் என்ன, தனம் என்றால் என்ன, உறவு என்றால் என்ன என்பதை, ஒரு கணவன் மனைவி உறவு என்பதையும் அவருடைய நன்மை தீமைகளை எல்லாம் நமக்கு ஒரு பாடம் நடத்தி காட்டினார். சனி பகவான் மாதிரி நமக்கெல்லாம் குரு என்றால் குரு தானே இல்ல. சனி அசுரனாக இருந்தாலும் கூட, அசுர குருவாக இருந்தாலும் கூட அற்புதமான ஒரு குருவும் இவர் தான். என்ன கையில ஒரு பிரம்பு வச்சிருப்பா, கர்மாவுக்கு கேட்ட பலனை அப்போ அப்போ அவர் தவறு செய்தால் தண்டிக்க தயங்க மாட்டார். அந்த வகையில பார்க்கும்போது சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் இப்ப அஷ்டம சனியிலிருந்து திரும்பவும் கண்டக சனியாக மாறுகின்றார். அந்த அப்படிதான் இது இருக்கார். அதே நேரம் பாத்தீங்கன்னா குரு பகவானை பொறுத்த வரைக்கும் மிதுனத்திலிருந்து கடகம் வந்தார் அதிசரமாக. திரும்ப கடகத்திலிருந்து மிதுனம் சென்று விட்டார். மிதுனத்திலிருந்து அவர் பார்க்கின்றார். மிதுனத்திலிருந்து அவருடைய பார்வை வேறுபடும் அல்லவா. அந்த வகையில இந்த இரண்டு கிரகங்களுடைய இருப்பை வைத்தே நான் ஜோதிடம் சொல்கின்றேன். சோழி பிரசனம் குரு, சுக்ரன், கேது, சனி பகவான் ஆகியோரால் நன்மைகள் ஏற்படும். ஆனாலும் கூட சனி பகவானும் நன்மைகள் ஏற்படும் என்று ஏன் கூறினேன் என்றால், நல்ல தசாபுக்தி இறையருளும் குருவருளும் இருக்குமானால் சனி பகவான் தரக்கூடிய கெடுபலன் கூட நற்பலனாக மாறும். அதே நேரம் சுப நிகழ்ச்சிகளும் அவற்றின் காரணமாக சுப செலவுகளும் ஏற்படும். இதுவரை விரைய செலவை சந்தித்து வந்தவங்க வாழ்க்கையில விரைய செலவு சுப செலவாக மாறுகின்ற ஒரு காலகட்டம். சொந்த வீடு வாங்கும் யோகமும் இந்த காலகட்டத்தில் உண்டு. வாங்கிய வீட்டை கட்டி முடிப்பதற்கும் அந்த நில சம்பந்தமான பிரச்சனையில் இருந்தால் அந்த பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கான அற்புதமான ஒரு சூழ்நிலையை செவ்வாய் அமைத்து தருகிறார். ஏன்னா செவ்வாய் தானே பூமிகாரகன். அதே நேரம் பாத்தீங்கன்னா நீதிமன்ற வழக்கில் இருப்பின் அவர்களை வெற்றி கெட்டு கெட்டுவதோடு அந்த வழக்கினுடைய தீர்ப்பு உங்களுக்கு சாதகமாக அமையும். அதே நேரத்துல சகோதர சகோதரிகள் மத்தியில சில கருத்து வேறுபாடுகள் ஏற்படுவதற்கான சூழ்நிலை இருப்பதனால கவனமாக இருங்கள். அதே நேரம் குரு சுக்கிரனின் சுப பலத்தினால் குடும்பத்துல அமைதி நிலவும். குடும்பத்துல அமைதி இதுவரை நிலவி வந்த குழப்பம் பிரச்சனைகள் எல்லாம் படிப்படியாக குறைவதோடு நிம்மதியான ஒரு காலகட்டமாக அமையும். நீண்ட காலமாக நிம்மதியை பாதித்து வந்த குடும்ப பிரச்சனை சுமூகமான தீர்கின்ற சூழ்நிலையை களத்திரகாரகன் சுக்கிரன் அமைத்து தருகிறார். இது ஒண்ணு போதுங்க. நாம் வாங்கிய பட்டமோ பதவியோ பொண்ணோ பொருளோ நம் வாழ்வுக்கு இறுதி வரை துணை வருவதில்லை. அந்த வகையில பார்க்கும்போது குடும்பத்துல ஒரு நிம்மதி சந்தோஷம் அது நிலவுவதற்கான, அதுல ஒரு சுமூகமான பிரச்சனை இல்லாத நிலை நிலவுவதற்கான அருமையான சூழ்நிலையை களத்திரக்காரர்கள் சுக்கிரன் சிம்மத்துக்கு அமைத்து தருகின்றார். அதே நேரம் பார்த்தா மகிழ்ச்சியும் மன நிறைவையும் தருகின்றார். குறிப்பா பாத்தீங்கன்னா புதிய தொழில் திட்டங்கள் வெற்றி பெறும். நீங்கள் எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு திட்டமுமே இறுதியில தோல்வி முகத்தமாகத்தான் முடிந்துவிட்டது. கவலையே பட வேண்டாம். இந்த மாதம் ஒரு அருமையான ஒரு சந்தர்ப்பத்தை அமைத்து தருகின்றார் சுக்கிரன். குறிப்பா பாத்தீங்கன்னா சந்திராஷ்டம தினத்தில் மட்டும் கொஞ்சம் பேச்சுல கவனமா இருங்க. தான் உண்டு தன் வேலையுண்டு என்று இருந்து விட்டாலே போதும் ஒன்று சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன். என்னதான் பலன்கள் சொல்லிக் கொண்டாலும் கூட அந்த பலன் கெடுபலன் குறைந்து நற்பலனாக மாறுவதற்கு சில பரிகாரங்களை, பரிகாரம் என்று சொல்வதை விட இறைவனிடம் கெஞ்சி பார்க்கலாம், இறைவனிடம் யாசகமாக கூட கேட்கலாம், இறைவனை நெருங்கி பார்க்கலாம். அந்த வகையில பார்க்கும்போது சனி பகவான், சனி பகவானை பொறுத்த வரைக்கும் சிம்மத்துக்கு கண்டக சனி அஷ்டம சனியாக மாறி அஷ்டம சனிய அனுபவத்தை தந்து திரும்பவும் ஒரு கண்டக சனியாக மாறுகின்ற ஒரு சூழ்நிலையில நீங்கள் ஒன்னே ஒண்ணு செய்யலாம். திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று அங்கு சனி பகவானுக்கு ஒரு தேங்காயை இரண்டாக உடைத்து அந்த நீரை அகற்றி விட்டு அதுல நல்லெண்ணெயை நிரப்பி தீபம் ஏற்றி பாருங்கள். இந்த மாதம் மட்டுமல்ல, கடந்த கால கசப்புகள் மறந்து எதிர்காலத்துல நிம்மதியை தருகின்ற ஒரு நிலையை சனி பகவானே தருவார். அதே நேரம் கார்த்திகை மாதம், இந்த டிசம்பர் மாதத்துல ரெண்டு சந்திப்பீங்க. கார்த்திகை மாதத்தையும் மார்கழி மாதத்தையுமே நீங்க சந்திப்பீர்கள். அதாவது இந்த கார்த்திகை மாதத்தில் கண் திறப்பார் நரசிம்மர் என்பார்கள். அந்த வகையில சோழிங்க நரசிம்மரையே அவர் சொல்வார்கள். ஒரு முறை மலையேறி எப்படிப்பட்ட சூழ்நிலைகள் இருந்தாலும் நரசிம்மரை சேவித்து இங்கிருந்து போகும்போது துளசி மாலையும் தாமரை மாலையும் சென்று அவருக்கு அணிவீர்கள். துளசி மாலையை நரசிம்மருக்கும் தாயாருக்கு தாமரை மாலையை அணிவிப்பீர்கள். ஆனால் அவர் பார்க்கின்ற பார்வை நம் வாழ்வுல சனி பார்வையை நம்மை தடுத்து விடும், கெடுபலன் இல்லாமல் செய்துவிடும். ஒரு அருமையான ஒரு சந்தர்ப்பம். தெய்வ பலம் மட்டும் இந்த மாதத்துக்கு உங்களை அமைந்து விட்டாலே போதும். பொன் வைக்கும் இடத்தில் பூ வைப்பது போல வெற்றியை நோக்கி நகர்ந்து விடுவீர்கள்.